ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வலைத்தளத்தில் எஸ்பெஷலி Nimmy நம்ம Kural சிஸ்டரை பற்றி பேசியிருக்கிறதும், கமெண்ட் பண்ணியிருக்கிறதும், அவங்களுடைய பேரண்ட்ஸை பற்றி பேசியிருக்கிறதும், கேரக்டரை பற்றி பேசியிருக்கிறதையும் பார்க்குறப்ப ரொம்ப டிஸ்கஸ்டிங் ப்ளஸ் அனாயிங்காக இருந்துச்சு. I think தண்ணியை போல் மித்தவங்களும் நினச்சிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Nimmy, உங்கள்கிட்ட நான் டைரெக்டாகவே கேட்குறேன், Kural சிஸ்டருக்கு பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது சொல்லுங்களேன். அவங்க அவங்க ஃபேமிலி மேட்ரு ஏதாவது வந்து உங்கள்கிட்டயோ இந்த பொது வலைத்தளத்துலையோ டிஸ்கஸ் பண்ணாங்களா? அவங்க எதுவும் பண்ணலை. பட் நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி மேட்ரை பொது வலைத்தளத்தில் கூ கூறு போட்டு விற்றுட்டீங்க. விற்று தான் வியூஸும் பணமும் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அதுவும் நீங்கள் மக்களே மக்களேன்னு சொல்கிறீங்களே, அந்த மக்களை ஒன் ஆஃப் the person தான் Kural சிஸ்டரும். ஸோ அவங்களுக்கு அதை கே அவங்கள பற்றி கேட்க ரைட்ஸ் இருக்குது, புரியுதா? இப்போ நீங்கள் நாலு செவத்துக்குள்ளே உங்கள் ஃபேமிலி பிரச்சனையை வச்சுருந்தீங்கன்னா யாரும் கேட்க போகிறதில்ல. உங்கள் கணவர் உங்கள் வீட்டுக்கு வராரு, அவருடைய தோழி கூட நீங்கள் ஃபோனில் பேசுகிறீங்க, எல்லாத்துக்கும் தெரியும். ஒய் don't you அதை வீட்டுக்குள்ளேயே முடிக்க வேண்டிய பிரச்சனையை பொது வலைத்தளத்தில் டிஸ்கஸ் பண்ணி அதை வியூஸ் பார்க்கணும் தானே வாரீங்க. அப்போ மக்கள் கேட்க தான் செய்வாங்க. ம் இந்த ஒரு சிம்பிள் இது கூட தெரியாமல் எதுக்கு அன்னெசரி பேச்சு? ம் அடுத்தது நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அடுத்த ஒரு புது ட்ராமா போடலான்னா? இனி உங்கள் ட்ராமாலாம் மக்கள்கிட்ட ஈடுபடாது Nimmy, நல்லா புரிஞ்சுக்கிங்க. எத்தனை காலத்துக்கு தான் இந்த கணவனால் கைவிடப்பட்ட அபலை பெண் வேடம் சொல்லுங்கள்? திரும்பவும் மக்களே நான் சொல்கிறேன், இந்த எம்பார்வை, Nimmy, சுக்கா மற்றும் அவருடைய தோழி அனைவரும் பேசி தான் இந்த ட்ராமாவே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட Nimmy பேசுகிற அந்த டைலாக்லாம் எல்லாம் அவங்க ஏற்கனவே பேசி டிஸ்கஸ் பண்ணதான், புரிஞ்சுக்கிங்க. மக்களே, நீங்கள் அனைவரும் ரொம்ப புத்திசாலிங்க. ம் உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் திரும்பவும் கொடுக்குறேன். நாம் குடும்பம் என்று எடுத்துக்கொண்டா எத்தனை வீட்டிலங்க எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது சொல்லுங்கள்? சில வீட்டில் எவ்வளோ நல்ல அழகிய மனைவியாக இருந்தாலும் கணவன் வேறு ஒரு பெண்ணை பார்ப்பதும் பேசுவதும், இன்னும் சில வீட்டில் சில வீட்டில் நல்லா கவனிங்க, கணவன் வேறு ஒரு தொடர்பு வைத்து கொள்வதும் நடக்க தான் செய்கிறது. ம் அப்படி கணவனால் பாதிக்கப்பட்ட மனைவிங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க இந்த நிம்மியுடைய வீடியோ எல்லாம் பார்க்கப்ப என்ன போல தானே இந்த பொண்ணும் கஷ்டப்படுறா என்று தன்னையும் அறியாமல் இந்த Nimmy மே மேலே ஒரு அனுதாபம் அவங்களுக்கு வந்துடும். பரிதாபம், அனுதாபம் எல்லாம் வந்துடும். அப்புறம் இந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சு, இந்த நிம்மிக்கு கணவனோட சேர்ந்தாங்களான்னு, அதுக்கு அந்த மாதிரி எண்ணத்தில் சேர்ந்துட்டாங்களான்னு பார்க்கும் ஆவலில் அவங்க வீடியோவை அடிக்கடி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களையும் அறியாமல் அந்த Nimmy மேலே ஒரு பற்றுதல் வந்துடும். இதை தான் இந்த குரூப்பு ரொம்ப டெக்னிக்காக இதை ரொம்ப அழகாக அந்த தந்திரத்தை தான் யூஸ் பண்ணி மக்களிடத்தில் வந்து நிம்மிக்கு ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்தி அதில் வியூஸை கொண்டு வந்தாங்க. புரியுதா? இந்த ட்ராமா குரூப்பு. அடுத்துக்கு இந்த ஒரு ஒரு நல்ல ஒரு நிலையை வந்த வந்ததுக்கப்புறம் they want to make more money, more views. அப்போ தான் அவங்க அடுத்த ஒரு ட்ராமா என்ன பண்ணாங்கன்னா, இந்த கணவனா கணவனுக்காக போராடுற ஒரு பெண்ணாக நிம்மியை சித்தரிச்சாங்க. அதாவது என் கணவன் எனக்கு தான் வேணும் என்ற போர்வையில் சுக்காவின் தோழியை இந்த Nimmy வந்து கழுவி கழுவி ஊற்றுவதும், அந்த அம்மா அதுக்கு பதில் பேசுவதும், கெட்ட வார்த்தைங்களை யூஸ் பண்ணுறதும் வந்து அப்படி ஒரு இதை வந்து இந்த நடைமுறைக்கு இந்த வலைத்தளத்தில் கொண்டு வந்தாங்க. உடனே அதை உண்மை நங்கி நம்பிட்டு, ஏன்னா இந்த அம்மா அந்த அளவுக்கு அப்படியே நடிப்பில் நடிகை நடிகையர் திலகம், அதை பார்த்த மக்கள் அதை உண்மைன்னு நம்பிட்டு நிம்மிக்கு நிம்மியோட சேர்ந்துக்கிட்டு அப்படியே அவங்களும் கொந்தளித்து கமெண்ட்லாம் போட்டாங்க. இந்த அம்மா அதுக்கப்புறம் அடுத்த ஒரு லெவலுக்கு போனாங்க. ஆனால் அங்கே நடப்பது மக்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அது அவர்கள் அனைவரும் ஒன்றாக பேசி செய்கிற ஒரு ட்ராமான்னு. Nimmy உடைய இந்த பாப்புலர் பாப்புலாரிட்டி இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒன்று, இதை விட இன்னும் கொஞ்சம் வேற ஒரு லெவலுக்கு போகணுன்னு அவங்க போட்ட அடுத்த பிளான் தான் இந்த ஃபோன் செக்ஸ். எனவே தான் இந்த எம்பார்வை ஆடியோலாம் போட்டது. ம் போட்டு அந்த குவைத்துக்காரனோட Nimmy பேசின இதெல்லாம் போட்டாங்க. அது தெரியாமல் நான்லாம் வந்து நிம்மிக்கு புள்ளி சைபர் புல்லிங் நடக்குதுன்ட்டு அந்த அம்மாவுக்கு பத்து நாளாக தூங்காமல் அந்த அம்மாக்கெல்லாம் நான் உதவி பண்ணேன். அந்த அம்மாவே அவங்க வீடியோலலாம் நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அது நான் மட்டும் இல்லாமல் குரல் சிஸ்டர் வாய்ஸ் அவுட் பண்ணாங்க. இன்னும் சில பேர்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணி, பாவம் இந்த அம்மா வந்து கணவன் தன் பக்கத்தில் இல்லை, ஏதோ ஒரு தனிமை, அதனால அவங்க ஒரு தவறு பண்ணிட்டாங்க. ம மனிதன் இயல்பு வந்து தவறு செய்வது தானே, மன்னித்து மறந்து அவங்களுக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு நாங்கள்லாம் குரல் கொடுக்க, அதுக்காக நான் நிறைய போராட்டம்லாம் பண்ணி கடைசியில் இந்த அம்மாவும் வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக மக்கள்கிட்ட சாரி கேட்குற மாதிரி கேட்ட மக்கள் திரும்ப நம்ம மக்களுக்கு தான் மன்னிக்கிறது ரொம்ப சகஜமே, மன்னித்து இந்த அம்மாவும் அதை விட வேற ஒரு லெவலுக்கு வியூஸ் போய் ரீச் ஆகி இருந்தாங்க. புரியுதா? இதை இந்த காலகட்டம் வந்தப்போ மக்களுக்கு ஒரு எல்லாத்துக்குமே அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தால் போர் அடிச்சிருன்ட்டு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறேன்னு நினச்சிட்டு இவங்க பண்ணது தான் இந்த பையன் ஜெயிலுக்கு போக வச்சு அதில் நிறைய பணம் மேக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுவும் கொஞ்சம் பணம் கம்மியாக தொடங்கின உடனே தோழியை வச்சு வீட்டில் அந்த ஒரு சண்டை அவங்க Nimmy வீட்டில் போய் பிரச்சனை பண்ணுற மாதிரி பண்ணி அதை லைவில் போடுற மாதிரி ஒரு பெரிய ஒரு ட்ராமா பண்ணி அந்த இதுவும் அதுக்கப்புறம் இந்த Nimmy நான் போலீஸ் ஸ்டேஷனில் போயிருக்கேன், கேஸ் கொடுத்துருக்கலாம் சொல்லி அதுவும் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அடுத்தது இப்படி ஃபெயிலியர் ஆன உடனே அதுக்கு முன்னாடி இன்னொன்று செஞ்சாங்க. அதாவது நம்ம நாங்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தோம், இந்த Nimmy சுக்கா எல்லாம் சேர்ந்து செய்கிற ட்ராமா ட்ராமான்னு சுக்கா சுக்கா தோழியெல்லாம் ஒன்றா தான் பேசிகிட்டு இருக்காங்க செய்கிறேன்னு சொன்ன உடனே அதை உண்மையாக்கிறதுக்கு மகன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே என்ன செய்வாங்க, நாங்கள் குடும்பமாக இனிமேல் இருக்க போகிறோம்னு சொல்லிட்டு இந்த பாண்டிச்சேரிக்கு ஏற்கனவே குடும்பமாக தான் இருக்கிறாங்க. இப்போ மக்களுக்காக நம்மளாம் சொல்ல ஆரம்பித்தோடனே அதையாவது அதை உண்மையாக்கலாம் அப்படின்ட்டு போய் பாண்டிச்சேரியிலலாம் ஒரே கட்டிலெல்லாம் படுத்துக்கிட்டு வீடியோ போட்டாங்க. ஆனால் அது வந்து அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆக தொடங்கிருச்சு. மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு எடுபடலை. உடனே என்னடா இது மக்கள்கிட்ட எடுபடலைன்னு நினச்சிட்டு புதுசு புதுசாக டெக்னிக் கொண்டு வந்தாங்க. எல்லாம் ஓரளவுக்கு அது அதுக்கப்புறம் தான் வந்து இந்த வீட்டில் போய் சண்டை போட்டது. இது இதெல்லாம் இப்போ வர வர எடுபடாமல் போன உடனே திரும்பவும் அந்த ஃபோன்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா, ஓரளவுக்கு அவங்கள பாப்புலர் ஆக்கிட்டோம், அதையே திரும்பி கொண்டு வரலான்ட்டு எம்பார்வே என்ன செஞ்சாங்க, ஆடியோவை திரும்பியும் அந்த பழைய ஆடியோவை போட்டாங்க. போட்டப்ப அவங்களுக்கே அது பெரிய பேக் ஃபயராக போயிடுச்சு. மக்கள் திரும்பியும் வந்து பாவம் அபலை பெண் தப்பு பண்ணிட்டான்ட்டு நிறையா பேர் சப்போர்ட் பண்ணிவிட்டு யூடியூபர்ஸ் வருவாங்கன்னு பார்த்தாங்க. யாரும் வரல. மக்களும் கழுவி ஊற்ற தொ தொடங்கின உடனே அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்ன உடனே சுக்கா இருக்கார்ல, பயங்கரமான கிரிமினல் பிடிச்ச மனுஷன், கிரிமினல் மைண்டு, என்ன செஞ்சார், அவருக்கு தான் அப்பப்போ ஞானோதயம் வரும். ஒரு ஒரு வாட்டி ஞானோதயம் இந்த வரப்போ என் மனைவி தான் எனக்கு உத்தமி, அவளோட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு போவார். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வீடியோ போடணுன்னு இன்னொரு ஞானோதயம் வரும். அப்போ என் மனைவியை டிவோர்ஸ் பண்ண போகிறேன், ஏன்னா என்னுடைய தோழியோட தான் இருப்பேன், அவள் தான் என்னைய வருங்காலத்தில் என்னுடைய ல என்னுடைய லைஃப்பை அவளோட தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன்ட்டு போடுவார். இப்படியே மாற்றி மாற்றி போடுவார். இன் இன்பிட்வீனில் பாவம் சும்மா இருக்கிற கடவுள் மேலே ஒரு ப்ராமிஸ் பண்ணுவார், பாவம் போல் பரிதாபமாக இருக்கிற அவங்க அம்மா மேலே ஒரு ப்ராமிஸ் பண்ணுவார். அடுத்த நாள் காலையில் ஒன்றுமே தெரியாத மாதிரி இன்னொரு வீடியோ, அப்படியே காமெடி பீஸ் மாதிரி ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு அலைவார். இது அவருடைய ரொட்டீன். இது இப்போ பார்த்தாரு, என்னடா நம்ம மனைவிக்கு வியூஸ்லாம் போகுது, என்ன பண்ணன்னு நினச்சிக்கிட்டு அவர் ஒரு புதிய புதிய யுக்தி என்னென்னா, ரெண்டு பேரும் ஒரே ஹோட்டல் ரூமில் கீழே தான் இருக்கிறாங்க. இவர் ஒரு மனைவிக்கு தெரியாமல் மேலே வந்துக்கிட்டு மாடியில் வந்து ஒரு வீடியோ போடுற மாதிரி போடுவார். போட்டுட்டு மக்கள்கிட்ட பேசுவார், மக்களே இந்த Nimmy செய்கிற இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க, தப்புனா தப்பை ஒத்துக்கணும். ம் அதை அதை அப்படி ஒத்துக்காமல் சும்மா கட்டிங் ஃபிட்டிங்னு சொல்லிக்கிட்டு அலைஞ்சா யாருக்கு தான் கோபம் வராது? ம் நீங்களே நியாயம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்டை போட்டு பேசுவார். பேசிட்டு இன்னொன்று சொல்லுவார், இந்த Nimmy வந்து என் மனைவி தப்பாக ஒத்துக்கிட்டாங்கன்னா நானும் சரி நம்ம தான் அவங்க கூட இல்லை, ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு மன்னிச்சிடலாம். ஆனால் ஒத்துக்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இந்த அம்மா எதாச்சமாக வர மாதிரி அப்படியே சும்மா வந்து லைவில் வந்துக்கிட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் எனக்கு சொந்தமாக முழுமையாக எனக்கு வந்துட்டீங்கன்னா நான் பேச மாட்டேன், நான் மன்னிப்பு கேட்குறேன். அதை விட்டுட்டு மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னா நீங்கள் என் கூட நிரந்தரமாக வாங்க, ஏதாவது நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று போடு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதான் ஹை ஹைலைட்டு. நான் நீங்கள் என் கூட வரலன்னா டெய்லி இப்படி தான் பேசுவேன், இப்படி தான் இருப்பேன் அப்படின்பாங்க. இது என்ன தெரியுமா, மறைமுகமாக ஃபஸ்ட்டு இந்த சுக்கா சொன்னது ட்ரை பண்ணுறாங்களாம் மக்கள்கிட்ட. நானே மன்னிக்கிறேன், ம் ஏன் நான் அவள் கூட இல்லை, ஆனாலும் அவள் தப்பு பண்ணிட்டா நானே மன்னிச்சிட்டேன்னா மக்களே நீங்களும் மன்னிங்க அப்படிங்கிறதான் அவருடைய நிலைப்பாடு. புரியுதா? அப் அதையும் மீறி மக்கள் மன்னிக்காமல் போனாங்கன்னா Nimmy வந்து சொல்கிறாங்களாம், ஏய் நீங்களாம் யார் எனக்கு, இதை விட இந்த இதில் நான் பணம் சம்பாதிக்கிறத விட இந்த ஃபோனில் பேசி நான் பணம் நிறையா சம்பாதிப்பேன், எனக்கு தேவையில்லை, நான் மன்னிப்பு கேட்கணும் தேவையில்லைங்கிறத மறைமுகமாக காமிக்க சொல்கிறாங்க. இதுதான் இந்த இதில் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. இப்படிப்பட்ட இந்த அம்மாவோட நீங்கள் வந்து இன்னும் நீங்கள் நம்புகிறீங்களா கணவனுக்காக போராடுற பெண்மணின்னு? கணவனுக்காக போராடுறவங்களுக்கு இத்தனை ஆண்மகன், அது பழைய வீடியோன்னு வச்சுக்கோங்க, ஆனால் எத்தனை பேர் வந்து பேசுனாங்க? ம் இப்படியே மக்களை ஏமாற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ட்ராமா பண்ணி போட்டுட்ருக்க தான் வேலை. இதே என் பார்வை யார் நம்மளுக்கு தெரியுது, ஓகே இந்த குடும்பம் வந்து இந்த தொழிலை தான் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சிச்சு தெரிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் சும்மா வீடியோ போட்டு who wants that, நம்மளுக்கு அதை பற்றி கேர் கிடையாது. சும்மா போட்டு எதுக்கு மக்களை ஏமாற்றிட்டு இருக்கணும்? வியூஸ் பார்க்கணும், புதுசாக யாராவது வந்து இது பண்ணுங்களேன். எல்லாம் உங்களுக்குள்ளே ட்ராமா போட்டுக்கிட்டு இதே பண்ணிக்கிட்டு இருந்தா மக்களுக்கு ஒரு சலிப்பு வராது. ம் இந்த குடும்பத்தை பற்றி யாருக்கு என்ன கவலை? ம் எதுக்கு இதை திரும்ப திரும்ப போட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இந்த இதுங்களும் ஏமாந்துக்கிட்டு நம்ம ஏமாந்துட்டோன்னு நினச்சிக்கிட்டு கதை இதெல்லாம் புதுசாக வரவங்க நம்புகிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறக்காக தான் Kural சிஸ்டர், நான், ரோஸ் சிஸ்டர், மக்கள் நலன் கருதி சிஸ்டர், இன்னும் இந்த சொல் அதிகாரம் சிஸ்டர், இன்னும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. இப்போ புதுசு புதுசாக நிறைய பேர் வந்துட்டாங்க. நந்தினி சிஸ்டர்ன்ட்டு எத்தனையோ ஜெனி, நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள்? ம் மக்களே, இனியாவது இந்த மாதிரி இதில் ஏமாறாமல் இவங்களை விட்டு விலகி இருங்க. யார் இவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்கன்னா இவங்களுடைய ஆட்களே தான் விதம் விதமாக ஒரு இதில் வச்சு நேமை வச்சு கொண்டு வந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு சூப்பர் கீப்பர்னு பேசிகிட்டு இருக்காங்க. பெண்கள் நேமில் வந்து சப்போர்ட் பண்ணுற நிறைய ஆண்கள் தான் இந்த குரூப்பில் இருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிங்க மக்களே. மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Take care, have a wonderful day.